ஓம் அடியாருக்கெல்லாம் ஒரு முக்கிய செய்தி பஞ்சாங்கத்தை பற்றி. இந்த குரோதி வருஷத்தினுடைய தமிழ் புத்தாண்டு பஞ்சாங்க படனமானது மாலை 3 மணிக்கு மேல் கண்டிப்பாக அநேகமாக 5 மணிக்குள் அதை ஆரம்பித்து முடிக்க எல்லா விதமான ஏற்பாடுகளும் செய்து கொண்டு வருகின்றோம். இந்த குரூப்பில் உள்ளவர்களுக்கு மட்டும் அவருடைய எண்களை சேர்க்கப்பட்டு லைவ் அனுப்புவதற்கான ஏற்பாடும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்குள் பஞ்சாங்க படனத்திற்கான அவரவர்கள் பெயரை வரிசைப்படுத்தி அனுப்பி வைத்து நீங்கள் பரிபூர்ணமாக சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த விரோதி வருஷத்தினுடைய தேவதைகள் மற்றும் நீங்கள் வணங்கும் குலதெய்வம், கிராம தெய்வம், உங்களுடைய பித்திருக்களுடைய தேவதைகளை வணங்கி இந்த விரோதி வருஷத்தை நல்ல விதமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டியதற்காக நல்ல ஏற்பாடுகளை குருவருளாலும் திருவருளாலும் செய்ய இருக்கின்றோம். அதற்கான பூஜை முறைகளை பற்றி சில ஏற்பாடுகளும் செய்து வருகின்றோம். முழுமையான ஏற்பாடு செய்தவுடன் உடனடியாக தெரிவிக்கப்படும். விருப்பம் உள்ளவர்கள் செய்தி கேட்ட அநேகமாக சில மணி நேரங்களுக்குள் அதற்கான, அதாவது நியாயமான காணிக்கைகளை செலுத்த வசதியும் விருப்பமும் ஆர்வமும் உள்ளவர்கள் மட்டும் செலுத்தி பயன்பெறலாம். இதில் எந்த விதமான நிர்பந்தம் கிடையாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது பல நல்ல காரியங்களுக்கு அன்றே உபயோகப்படுவதற்கு வாய்ப்பு. மேலும் இது சம்பந்தமாக எந்த விதமான ஜாதக மற்றும் எந்த விதமான தொடர்புகளையும் நேரடியாகவோ செல்போன் தொலைபேசி மூலமாகவோ கண்டிப்பாக தெரிவிக்கப்பட மாட்டாது. இது ஒரே நேரம், ஒரே காலம், ஒரே நேரத்திலே முடிக்கப்படுகின்ற விஷயம். அதனால் விருப்பம் உள்ளவர்கள் இப்பொழுதே நீங்கள் உங்கள் சுற்று வட்டாரத்தில் உள்ளவருக்கு சொல்லி வைக்க இஷ்டம் இருந்தால், விருப்பம் இருந்தால் சொல்லி வைக்கலாமே தவிர கண்டிப்பாக நிர்பந்தம் கிடையாது. இப்படி எங்களுடைய பஞ்சாங்க படனமானது ஆரம்பிக்கலாம் என்கின்ற ஒரு ஆசையில் இருக்கின்றோமே தவிர, குருவருள் கிடைத்தால் மிக விரைவில் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இதற்கு எந்த விதமான நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் தனியான பதில் கொடுக்க மாட்டோம். இந்த வருஷத்தினுடைய பலன்களை மட்டும் வாசித்து சில முக்கியமான வேத மந்திரங்களுடன் பூஜைகளுடன் முடிந்தால் ஹோமங்களுடன் செய்து முடித்து விடுவோமே தவிர லைவ் சிறிது நேரமும் பேச்சு ஆடியோ சிறிது நேரமும் கூகுள் மீட் என்பது சிறிது நேரமும் மாற்றி மாற்றி காண்பிக்கப்படுமே தவிர இதில் உங்களுக்கான கேள்விகளுக்கான நேரம் இதில் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு அறவே கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாளர்.